இந்த பொருட்கள் நம்ம பேசும்போது நிறைய பேர் அதற்குள்ள வந்து அவங்களுடைய பணம், வெள்ளி பொருட்கள், தங்க பொருட்கள், வீட்டு டாக்குமெண்ட்டு எல்லாமே, அதாவது எல்லா அவங்களுடைய ஆதார் கார்டு, எல்லா முக்கியமான டாக்குமெண்ட்ஸுமே அதுக்குள்ளே தான் வச்சுருப்பாங்க. துணியோடு சேர்த்துருக்கும், அதற்குள்ள ஒரு சின்ன லாக்கர் மாதிரி வச்சு இந்த மாதிரி வைக்கிறது சரியான முறையா? ஏன்னா நிறைய பேர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வச்சுருக்கேன் ஆனால் எனக்கு சேரவே இல்லை, அப்படி எதாவது இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்கிறாங்க. இதற்கான ஒரு அமைப்பு என்ன?
இப்போ அந்த டாக்குமெண்ட்டு, அதே மாதிரி நகை, பணம், இது எல்லாமே குருவுடைய அம்சம்.
ஆமாம்
இதில் நம்ம என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா, இந்த பீரோல துணிகளை அடைத்து அந்த துணியோட துணியாக டாக்குமெண்ட் வச்சுருப்பாங்க.
ஆமாம்
ஒரு துணி ப்ளஸ் அந்த டாக்குமெண்ட்டு, பணம், அந்த ஒரு தங்கம், அதாவது அவங்க பயன்படுத்தக்கூடிய நகைகள், இது எல்லாமே ஒரு பக்கம் துணி, ஒரு பக்கம் இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்க. இப்படி இருந்தால் அது அடகுக்கு தான் போகும். அப்போ எல்லா இடத்துலையுமே நமக்கு ஒரு மரியாதை கொடுத்தா தான் ஒரு இடத்துல இருப்போம். இப்போ நமக்கு ஒரு வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னா நம்ம வாங்கணும்னு சொன்னால் தான் அந்த இடத்துல இருப்போம். 10ஓட 11 நம்ம நிற்க வச்சா நம்ம அடுத்த முறை அந்த வீட்டுக்கு போவோமா அப்படின்னா போக மாட்டோம். அப்போ இந்த டாக்குமெண்ட்டு, நகைகள், இது எல்லாமே மகாலட்சுமியோட அம்சம். அதுக்குன்னு ஒரு தனி இடம் கொடுத்து, அதுக்குன்னு ஒரு தனியான மரியாதை கொடுத்து, அதை இப்போ ஒரு பணம் இருக்கும் அப்படின்னா அதை ஒரு நீட்டாக கண்ணப்பின்னு போடாமல் அதை அழகாக மடித்து, ஒரு நம்ம குருஜி வந்து பணப்பெட்டி சொல்லியிருப்பாரு.
ஆமாம்.
ஸோ அந்த நகை பணங்களை அந்த பணப்பெட்டியில் வைக்கும் பொழுது அதுக்கு ஒரு மரியாதை கொடுத்து, அந்த கும்ப குறியீடு, மீன் குறியீடு, அந்த லக்ஷ்மிக்குரிய குறியீடுகள்லாம் வைத்து அதில் இந்த பணம் நகை வைக்கும் பொழுது அதோடைய ஈர்ப்புத்தன்மை அதிகமாக இருக்கும். அப்போ அதுதான் நம்ம பணத்தை வந்து ஈர்க்கும். அப்போ இந்த பணப்பெட்டியை நம்ம துணிகளோடு, இதெல்லாம் துணிகள் அப்படிங்கிறது நம்ம ஒரு முறை போட்டுட்டு அடுத்த முறை தான் வைக்கிறோம். அப்போ அது எல்லாமே தோஷமுடைய துணிகளாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம நிறைய பக்கம் போகிறோம், நம்ம ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே அது எல்லாமே தோஷமுடையது தான். அப்போ புது துணிகள் அப்படிங்கிறது சுக்கிரன், நம்ம போட்டு பயன்படுத்துகிற துணிகள் எல்லாமே சனிக்காரகத்துக்கு உட்படும். ஸோ துணிகளோடு அது வைக்கும் பொழுது அந்த நகை அங்கே தங்குமா அப்படிங்கிறது தங்காது.